வணக்கம் மக்களே, ரேஷன் அட்டைதாரர்களுக்கு அசத்தலான அறிவிப்பு வெளியே இருக்கு. அரிசி அட்டைதாரர்களே, ரேஷன் கடையில் புதிய அறிவிப்பு வந்திருக்கு. அனைத்து அட்டைதாரர்களும் காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரேஷன் கடையில் பொருட்கள் விற்பனையில் புதிய மாறுதல் ஒன்று கொண்டு வரப்பட்டுள்ளது. இது ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மிகுந்த ஒரு மகிழ்ச்சியும் நம்பிக்கையும் தந்து வருகிறது. மக்களே, ரேஷன் அட்டை கேட்டு விண்ணப்பித்தவர்களின் தகுதியானவர்களுக்கு 15 நாட்களில் வழங்கப்பட்டு வருகிறது. கைரேகை பதிவு மூலயமாக பொருட்கள் வாங்கும்போது சிரமங்கள் ஏற்படுவதை தவிர்க்கும் வகையில் கண்கருவிழி மூலயமாக பதிவு மேற்கொள்ள நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதனை மூலயமாக கைரேகை பதிவினால் ஏற்படும் சிரமங்கள் தவிர்க்கப்படுகிறது அப்படின்ற மாதிரி அமைச்சர் அவர்கள் கூறியிருக்கிறார். மக்களே, இதனிடையே தமிழகத்தில் ரேஷன் கடைகளில் வழங்கப்படும் ரசீதில் ஒவ்வொரு பொருட்களுக்கும் தமிழக அரசு மானியமாக எவ்வளவு தொகை செலவிடுகிறது என்ற ஒரு விவரத்தை உணவுத்துறை வெளியிடுகிறது. தமிழக ரேஷன் கடைகளில் கார்டுதாரர்களுக்கு அரிசி, கோதுமை இலவசமாகவும் சர்க்கரை, பாமாயில், துவரம்பருப்பு குறைந்த விலையிலும் வழங்கப்படுகிறது. எனவே உணவு மானியத்திற்காக மட்டும் தமிழக அரசு ஆண்டுக்கு 10,500 கோடி ரூபாய் செலவு செய்து வருகிறது. எனினும் அரிசி கார்டுதாரர்கள் வைத்திருக்கும் நிறைய பேர் இலவச அரிசியை தவிர்த்துவிட்டு ரேஷனில் உள்ள மற்ற பொருட்களை பெற்றுக்கொள்கிறார்கள். ஆனால் அந்த அரிசியை விற்றது போல் பதிவு செய்து ரேஷன் ஊழியர்கள் முறைகேடாக கள்ளச்சந்தையில் விற்று விடுகிறார்கள். அதனால் தான் ஒரு புதிய வழிமுறை கொண்டு வந்திருக்கிறாங்க. கார்டுதாரர்களின் மொபைல் போனுக்கு SMS அனுப்பும் முறை கொண்டு வரப்பட்டது. ஆனால் இந்த ஒரு மெசேஜ்களை அனுப்பினாலும் பலரும் கண்டு கொள்ளப்படுவதில்லை. ஆனால் அடுத்து அதிரடியாக ரேஷன் கடைகளுக்கு விரல் ரேகை பதிவு, பிரிண்டர் ரசீதுடன் கூடிய புதிய விற்பனை கருவிகள் வழங்கப்பட்டு வருகின்றன. அத்துடன் விழி ரேகை சரிபார்க்கும் கருவிழியும் வழங்கப்படுகிறது. மக்களே, அதாவது பொருட்கள் விற்கும் பொழுது வழங்கப்படும் ரசீதில் ரேஷன் கார்டு எண், நுகர்வோர் பெயர், பொருட்கள் விற்பனை அளவு, அதற்கென தொகை உள்ளிட்ட விவரங்கள் தெரிவிக்கப்படுகின்றன. மொத்தம் தொகையில் கார்டுதாரர்கள் வழங்க வேண்டியது, தமிழக அரசின் மானியம் எவ்வளவு என்ற விவரங்கள் அந்த ரசீதில் இடம்பெற்றிருக்கும். சில ரேஷன் கடையில் முறைகேடு நடப்பதாக புகார் எழுந்த ஒரு நிலையில் இப்படி ஒரு முன்னேற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மக்களே, ரேஷன் கடைகளில் தவறு நடந்தால் ரசீதில் உள்ள தொலைபேசி எண்களிலும் புகார் தரவும் முடியும்.